ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இறால் குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு பட்டை, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, சோம்பு, சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தா தான் நல்லா கிரேவி மட்டும் வரும். அதுக்காண்டி சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா வதங்குறப்பவே இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இறாலுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இறாலில் வந்து வாய்வு இருக்கும், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போனாட்டியும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது குயிக்காக வதங்கணுங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சீக்கிரமே வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரையாக நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா சுருண்டு சுருண்டு வரும். இந்த ஸ்டேஜ்லேயே மசாலாத்தூள்லாம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இறால் சுருண்டு நல்லா வரும். அப்படின்னா இறால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இறால் வேக லேட்டாலாம் ஆகாது, சீக்கிரம் சட்டுன்னு வெந்துடும். இது வந்து கரம் மசாலா. பாருங்கள், நம்ம கிண்டுறப்பவே நல்லா சுருண்டு சுருண்டு வரும். அவ்வளோதான், இறால் வெந்துருச்சு. இப்போ வந்து இறால் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க விடுங்க. அப்படியே கொதிக்க விடுங்க. அந்த மசாலா ஸ்மெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நம்ம இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாட்டுக்கு சேர்த்து நம்ம இறால் குழம்பு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.